அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் சேலம் மாவட்டத்தில் வீட்டுமனைகள் வாங்க நினைப்பவரா நீங்கள்? உங்களுக்காக அழகான வீட்டுமனைகள் லோ பட்ஜெட்டில் அமைந்துள்ளது. எங்கே என்று கேட்குறீங்களா? சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் ரவுண்டானத்தில் இருந்து ஐந்தே நிமிட தூரத்தில் உயர்தர வீட்டுமனைகள் அமைந்துள்ளது. அருகில் சவுடேஸ்வரி காலேஜ், சவுடேஸ்வரி பள்ளிக்கூடம், காவேரி மருத்துவமனைகள், தரன் மருத்துவமனைகள், ஸ்மார்ட் பஜார் மார்க்கெட், கோல்டன் சாய்ஸ் மெட்ரிக் பள்ளிக்கூடம் மிக அருகில் சூப்பரான லேஅவுட் அமைந்துள்ளது. இயற்கை காற்றுடன் அழகிய வீட்டுமனைகள் அமைந்துள்ளது. டிடிசிபி அப்ரூவல், ரெரா அப்ரூவல் கொண்ட அழகான வீட்டுமனைகள். சுற்றியும் பாதுகாப்பாக இருக்க கான்கிரீட் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் லைட் அமைக்கப்பட்டுள்ளது. முப்பது அடி தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு அடி தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள் நிறைந்த இடத்தில் உயர்தர வீட்டுமனைகள் அமைந்துள்ளது. வீடு கட்டி குடியேற ஏற்ற இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், அருமையான லேஅவுட். வாங்க, மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி முப்பத்தெட்டு ஜீரோ ஒன்று இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் குடும்பத்துடன் வந்து வீட்டு மனைகள் பாருங்கள். நமது கம்பெனி நேரடி விற்பனை செய்கிறது. ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடி விற்பனை செய்கிறது. உடனே முந்துங்கள், வாங்க தவறு விடாதீர்கள் அருமையான வீட்டு மனைகளை. ஓகே, நன்றி.